கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவரோடு இணைந்து செவிப்பதற்காகவும் இன்னும் எங்களை பற்றி சிந்திப்பதற்காகவும் எங்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்ப்பதற்காகவும் இந்த நாட்களிலே நாங்கள் விசேடமாக ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தபசு கால நாட்கள் ஆண்டவருடைய பாடுகள், மரணம் இவற்றை சிந்திப்பதற்காகவும் ஆண்டவர் தருகின்ற வார்த்தையினூடாக எங்களை பலப்படுத்தி சோதனைகளூடாக நாங்கள் வெற்றி காணவும் ஆண்டவர் இந்த நாட்களிலே எங்களை வழிநடத்த வேணும் என்று சொல்லி இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனங்கள் பதினேழு தொடக்கம் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என ஒரு கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. இன்றைய அந்த இறைவார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, திருச்சட்டத்தின் உள்ளீடும் நிறைவும் அன்பாகும். உயிரே பறக்க விரும்பும் உயரே பறக்க விரும்பும் ஒரு பட்டம் தன்னை தாங்கி பிடிக்கும் கயிறை தடையாக கருதக்கூடாது. பட்டத்தை பொறுத்த மட்டில் கயிறு என்பது தடைக்கல் அல்ல, படிக்கல். காட்டாறு காட்டா காட்டாற்று வெள்ளத்தை பயிர்கள் பயிர்கள் பயன்படும் பாசனமாக மாற்றுவது அணைக்கட்டுகளே. அதே போலவே சட்டங்கள் நம்மை ஒழுங்குபடுத்துவதற்கே அன்றி கட்டுப்படுத்துவதற்கல்ல. ஜாவே இறைவன் இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்திருந்த சட்டங்கள் யாவும் கேலிக்குரியவை என்று பிற இனத்தவர் அவர்களை தூற்றினாலும் அந்த சட்டங்களை இஸ்ராயல் மக்களின் அறவாழ்வு உயிர் வாழ்வுக்கு உந்து சக்தியாக அமைந்தன. இறைவனின் அன்பு கட்டளையை இயேசு ஏற்றிராவிட்டால், மனிதராக பிறந்திராவிட்டால், சிலுவையில் இறந்திராவிட்டால் நமக்கு மீட்பே கிடைத்திருக்காது.
jesus நம்முன் வைக்கும் விழுமியங்களும் இப்படிப்பட்டவையே. அவை நம்மை செம்மைப்படுத்துபவை, பிற இனத்தாரிடமிருந்து நம்மை வேறுபடுத்தி காட்டுபவை, நம் அறவாழ்வை செழுமைப்படுத்துபவை. அவற்றை கடைப்பிடித்து நாம் இயேசுவுக்கே சாற்றிடும் புகழ் மாலை. திருச்சட்டங்களும் பிற சட்டங்களும் மனிதநேயத்தை நிதர்சனமாக்கவே இறைவனின் திருவுளம் நிறைவேற, அதன் வழி மனித மாண்பு செழிக்க திருச்சட்டத்தையும் வாழ்வாக்க வரம் வேண்டுவோமாக. ஆமேன்.